ஐயா துணை. akilajothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். கத்தரி செடிகளை தலைகீழாக நட்டு வைத்து கொண்டு ஆயிரம் ஓட்டை உடைய பானையிலே தண்ணீர் எடுத்து கொண்டு வந்து செடிகளுக்கு ஊற்றி கொண்டிருந்தார் முதியவர் வடிவில் இருந்த இறைவன் நாராயணர். ஆயிரம் ஓட்டை உடைய பானையில் தண்ணீரை எடுத்து கொண்டு வந்து செடிகளுக்கு ஊற்ற வருவதற்கு முன்பதாகவே தண்ணீர் முழுவதும் ஒழுகிவிடும். மீண்டும் நீராழிக்கு செல்வார், தண்ணீரை கோரிக்கொண்டு வருவார். செடிகளுக்கு ஊற்ற வருவதற்கு முன்பதாகவே தண்ணீர் முழுவதும் ஒழுகிவிடும். இப்படி நடந்து கொண்டிருக்கும் வேளையில் வல்லரக்கன் அந்த வழியாக வந்தான். வந்தவன் கத்திரி செடிகள் தலைகீழாக நட்டிருப்பதையும் முதியவர் ஒருவர் ஓட்டை பானையில் தண்ணீர் எடுத்துக்கொண்டு வருவதையும் அது செடிகளுக்கு ஊற்ற வருவதற்கு முன்பதாகவே தண்ணீர் முழுவதும் ஒழுகிவிடுவதையும் கண்ட வல்லரக்கன் கூறுவான், பெரியவரே, இது என்ன பைத்தியக்காரத்தனமாக செடிகளை தலைகீழாக நட்டு வைத்ததோடு மட்டுமல்லாமல் ஆயிரம் ஓட்டைகளுடைய பானையில் தண்ணீரை எடுத்துக்கொண்டு கோரிக்கொண்டு வருகின்றீர். அது செடிகளுக்கு ஊற்ற வருவதற்கு முன்பதாகவே தண்ணீர் முழுவதும் ஒழுகி விடுகிறது. இப்படி எவ்வளவு காலமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது? உம்மை பார்த்தால் எழுபது எண்பது வயது இருக்கும். இவ்வளவு உலக அனுபவம் அறிந்த நீர் இப்படி முட்டாள்தனமான செயலை செய்து கொண்டிருக்கின்றீரே என்றான். அப்போது முதியவர் வடிவிலிருந்த இறைவன் நாராயணர் கூறுவார், அப்பனே, நீ யார், எங்கிருந்து வருகின்றாய் என்று கேட்டார். அதற்கு வல்லரக்கன் கூறுவான், பெரியவரே, என்னுடைய பெயர் தூண்டோதரன். நான் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் செய்து அதன் பயனாக நான் எனது தூண்டு விரலை யாருடைய தலையை நோக்கி நீட்டினாலும் அவருடைய தலை தெறித்து விடும்படியான வரத்தை சிவபெருமானிடமிருந்து வாங்கி கொண்டு வருகின்றேன் என்றார். உடனே பெரியவர் மகிழ்ச்சியடைந்து, அப்படியா அப்பனே, நீ கூறியது போல் எனக்கு எழுபது எண்பது வயது இருக்கும். ஆனால் எனது வாழ்நாளில் நான் எத்தனையோ பொருட்களை எல்லாம் பார்த்திருக்கின்றேன். ஆனால் நீ இப்போது கூறினாயே சிவபெருமானிடமிருந்து வரங்களை வாங்கி கொண்டு வருகின்றேன் என்று, இந்த வரத்தை மட்டும் நான் இதுவரையிலும் பார்த்ததில்லை. எங்கே கொஞ்சம் அந்த வரத்தை என்னிடத்திலே காட்டு, நானும் பார்க்கின்றேன் என்றார். இடி முழக்கம் போன்று சிரித்த வல்லரக்கன் கூறுவான், பெரியவரே, வரம் என்பது மற்றவர்களுக்கு காண்பிக்கக்கூடிய பொருள் அல்ல. அது சிவபெருமான் வாய்மொழியாக கூறிய வார்த்தை என்றார். என்னது, சிவபெருமான் வாய்மொழியாக கூறிய வார்த்தையா? அவர் கூறியதை உண்மை என்று நம்பிக்கொண்டா நீயும் இவ்வளவு தூரம் வந்தாய்? என்ன ஒரு மடமை! என்னை முட்டாள் என்று கூறினாயே, என்னை விட நீ அல்லவா முட்டாளாக இருக்கின்றாய் என்றார் முதியவர். என்ன சொல்கின்றீர் முதியவரே என்றான் வல்லரக்கன். பின்ன என்ன, ஈஸ்வர் கூறியதை வரம் என்று நம்பிவிட்டு நீயும் இவ்வளவு தூரம் வந்து விட்டாயே, அவர் கூறியது உண்மைதானா என்று அதை அங்கேயே நீ பரீட்சை செய்து பார்த்து விட்டவல்லவா வந்திருக்க வேண்டும் என்றார் முதியவர். அப்பொழுதுதான் வல்லரக்கன் யோசித்தான், முதியவர் கூறுவதில் உண்மை இருக்கத்தானே செய்கிறது என்று எண்ணியவனாய், முதியவரே, இப்பொழுது என்ன செய்வது என்றான் வல்லரக்கன். உடனே முதியவர் கூறுவார், இப்பொழுது ஒன்றும் கெட்டு போய்விடவில்லை. உனக்கு வரம் தந்தாரே ஈசர், அவரிடம் சென்று அவர் தந்த வரம் பலிக்கிறதா இல்லையா என்று அவரிடமே பரீட்சை செய்து பார்த்துவிட்டு வா என்றார் முதியவர். நன்றாக சொன்னீர்கள் முதியவரே, நான் தங்களை சந்தித்தது எனது அதிர்ஷ்டமே. இதோ இப்பொழுதே நான் கைலைங்கிரி செல்கின்றேன் என்று கூறிவிட்டு உடனடியாக கைலைங்கிரி சென்றான் வல்லரக்கன். வரம் வாங்கிச் சென்ற வல்லரக்கன் திரும்பவும் வருகின்றானே, என்னவாயிருக்கும் என்று யோசித்த ஈசர் அவனை பார்த்து கூறுவார், உனக்கு இப்பொழுதுதானே வரம் தந்து அனுப்பினேன், மீண்டும் எதற்காக வந்தாய் என்று கேட்டார். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.